வணக்கம் என் தாயக உறவுகளே, நான் உங்கள் RK Reji. இன்றைய நாளிலே உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலே நாங்கள் இந்த காணொலியூடாக என்ன காரியங்கள் பார்க்க போகிறோமாக இருந்தால், அதற்கு முன்பாக நாங்கள் இதுதான் உங்களுக்கு ரெஜி பிளாக்குக்கு முதல் தடவையாக இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பட்டனையும் ஆல் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிட்டு வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். நாங்கள் முதல் தடவையாக பார்க்க போகிறது தற்போது யாழ்ப்பாணத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு தெரியும். எங்களுடைய யாழ் மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்று சொன்னால், அந்த நாட்டில் யுத்தம் வலிக்கிட்டால், இந்த நாட்டில் யுத்தம் வலிக்கிட்டால், எங்களுடைய மக்கள் கேனுகளையும் தூக்கி கொண்டு இருக்கிற பெரிய பெரிய தகரங்களையும் தூக்கி கொண்டு பெட்ரோல் சைட்டுக்கு போய் முன்னுக்கு நிற்கிறது தான் பெரிய ஒரு வேலையாக இருக்கிறது. அது சில பேருக்கு வந்து ஒரு பொழுதுபோக்காகவும் இருக்கிறது. ரைட், வீட்டில இருந்து சும்மா இருக்கிறதானே, அப்ப அதுல போயாச்சும் இப்போ சண்டையை பிடிப்பாங்க, இல்லாட்டி ரெண்டு வீட்டு ஊர் நியாயம் கதைக்கலாம் என்ற ஒரு பொழுதுபோக்குக்காகவும் அந்த இடத்திலே போய் இருக்கிறதை நாங்கள் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இந்த வகையிலே எங்களுடைய அரசாங்கம் இன்றைக்கு சொல்லி இருக்கிறது, போதிய அளவு எரிபொருள் தங்களிடம் இருப்பதாக, என்னத்திற்காக இப்படியான ஒரு தேவையற்ற இந்த வரிசைகள் என்று சொல்லி மதிப்புக்குரிய பிரதீபன் அவர்கள் இன்று நேற்றைய நாளிலே கூறியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அப்போதுதான் அந்த பெட்ரோல் சைட் உரிமையாளர்களுக்கு ஒரு வேண்டுகோளையும் இந்த அரசாங்கம் இன்று விடுத்திருந்தது. தயவு செய்து இந்த கேனுகள் பெரல்கள் கொண்டு வாராக்களுக்கு வந்து எரிபொருளை நிரப்ப வேண்டாம் என்ற ஒரு வேண்டுகோளையும் இந்த அரசாங்கம் காலையிலே விடுத்திருந்தது. அதுகளை பின்பற்றினால் இந்த நீண்ட வரிசைகள் இல்லாமல் போகும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். தயவு செய்து அப்படியான ஒரு தட்டுப்பாடு வருவதாக இதுவரைக்கும் அரசாங்கம் அறிவிக்கவில்லை. அரசாங்கம் அறிவித்தால் அப்படியான சில சம்பவங்களை எதிர்நோக்க கூடும் மக்கள் என்ற அதையும் நாங்கள் இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்கின்றோம். தொடர்ச்சியாக இன்றைய நாள் பாராளுமன்றத்திலே, நேற்றைய நாளும் பாராளுமன்றத்திலே அமளிது மொழிகளாக இருந்தது. எதிர்கட்சியும் எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதனும் அவருடன் சேர்ந்து வெளிநடப்பை ஒன்றை மேற்கொண்டிருந்தார்கள். அந்த வெளிநடப்பு செய்கின்ற போது எதிர்கட்சி வெளிநடப்பு செய்து விட்டது, ARCHUNA RAMANATHAN வெளிநடப்பு செய்து விட்டார். ஆனால் அந்த பாராளுமன்றத்திலே அங்கே ஆளுந்தரப்பினரோடு சில கட்சிகள் இருந்ததாக கூற முடிகிறது. இங்கே யாழ் மாவட்டத்திலே வடக்கிலே வந்து தேசியம் பேசுகிற சில கட்சிகள் அங்கே பாராளுமன்றத்துக்குள்ளே ஆளுந்தரப்பினரோடு சேர்ந்து இருந்ததாக நேற்றைய நாளிலே பாராளுமன்ற உறுப்பினர் ARCHUNA RAMANATHAN அவர்கள் தெரிவித்ததையும் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இன்றைய நாளிலும் பாரதூரமான பிரச்சனைகள் வர இருப்பதாக காலையிலே கூறியிருந்த போதிலும் பாராளுமன்றத்திலே சாடையான ஒரு சின்னதான ஒரு அமளி துமளிகள் ஏற்பட்டு கொண்டு இருந்தன. பின்னர் அது யாவும் அடங்கி இருந்தன. ஆனால் எங்களுடைய அவர்கள் என்னவாவது செய்துட்டு போகட்டும் என்ற ஒரு நோக்கோடு நாங்கள் இருக்கலாம். ஆனால் எங்களுடைய அரசியல் தலைமைகளை நாங்கள் உருவாக்க வேண்டும் என்பதில் நாங்கள் திடகாத்திரம் போட வேண்டிய நேரமாக இருக்கிறது. இந்த நேரத்திலே உங்களுக்கு தெரியும், தென்னிலங்கையில இருக்கிற அரசியல்வாதி எங்களுடைய பிரச்சனைகளை ஒரு காலமும் தீர்த்து வைக்கப் போவதில்லை. ஆனா என்னிடம் இல்லை, எங்களிடம் சில பேர் சொல்லி இருக்கிறார்கள், நீங்கள் என்னதான் குத்தி மிறிஞ்சாலும் உங்களுக்கு ஒரு தீர்வு தருவதாக இருந்தால் அது நாங்கள் தான் அந்த தீர்வை தர வேண்டும் என்று கூறி வருகிறார்கள். யாரு? இந்த ஆளும் தரப்பினோட இருக்கிறவர்கள் சில பேர் கூறி வருகிறார்கள், என்னதான் செய்தாலும் நாங்கள் ஆளுங்கட்சியில இருக்கிறோம், எங்களுக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கிறது, ஆனபடியாலே அந்த அதிகாரங்களை பயன்படுத்தி நாங்கள் தான் உங்களுக்கு ஒரு தீர்வை தர வேண்டும் என்று சொல்லி அவர்கள் கூறி வருகிறார்கள். அதை ஒரு விதத்தில் ஏற்றுக்கொண்டாலும், என்றால் அதிகாரம் அவருடன் தான் இருக்கிறது, ஆனால் தீர்வு எங்களுக்கு தரப்போறது இல்லை. ஆனால் தமிழ் மக்களாகிய நாங்கள் ஒரு சரியான வலுவான ஒரு அரசியல் தலைவர்களை நாங்கள் தயாராக்க வேண்டும். அந்த அரசியல் தலைவர்களை நாங்கள் எப்படி இனங்காண போகிறோம்? ஏனென்று சொன்னால், நாங்கள் பல துரோகங்களையும் பல காட்டிக் கொடுப்புகளையும் தமிழ் மக்களுக்கு இது ஒரு புதிதானது அல்ல, அதுகள் எல்லாத்தையும் தாண்டி வந்து விட்டோம். இன்றைய அரசியல் நாளிலேயே நாங்கள் ஒன்றாய் சேர்ந்து நிறைய விஷயங்களை நாங்கள் சாதிக்க போகிறோம் என்று ஓரணியில் இருக்கிறார்கள் எங்களுடைய தமிழ் கட்சிகள். பார்க்கத்தை பொறுத்திருந்து பார்க்கலாம், இவர்கள் என்னத்தை வெட்டப் போகிறார்கள், என்னத்தை கிழிக்கப் போகிறார்கள், என்னத்தை புடுங்கப் போகிறார்கள் என்று சொல்லி காலம் பதில் சொல்லும் அவர்களுக்கு. ஆனால் இன்று, நேற்று, நாளை என்று கூறுகிற போது எங்களுடைய தலைமைகளை, அதாவது தற்போது தமிழர்களுக்கு என்று ஒரு தலைமை இருக்கிறது, தமிழர்களுக்கான அநீதிகளை தட்டி கேட்கிறவன் நம்முடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ARCHUNA RAMANATHAN என்ற ஒரே தொனியில் மக்கள் பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்ற போது ஒரு சில குழப்பவாதிகள் அல்லது ஒரு சில விசமிகள் திட்டமிடப்பட்டு வெளிநாட்டில் இருக்கிற சில புல்லுருவிகளின் வழிநடத்தல் இயங்குகின்ற சில டிக்டாக் தளங்கள், சில முகநூல் தளங்கள், சில யூடியூப் தளங்கள் கூடி அர்ஜுனா ராமநாதனை வெளியேற்ற வேண்டும், அர்ஜுனா ராமநாதனை அரசியலை விட்டு ஓரங்கட்ட வேண்டும் என்ற கங்கணம் கட்டி கொண்டு இருக்கின்றார்கள். அந்த வகையிலே அர்ச்சுனா ராமநாதனுக்கு நிகரான ஒரு தலைவரை தேட வேண்டும் என்று பல பல நாட்களாக அவர்கள் ரூம் போட்டு யோசித்திருக்கிறார்கள். பாவம், அதில் யாருமே சிக்கவில்லை. ஆனால் ஒருத்தர் சிக்கி இருக்கிறார். அது யாருன்னு சொல்லி சொன்னா எங்களுடைய முனைநாள் நீதியரசர் கௌரவ இளஞ்செழியன் ஐயா அவர்கள் சிக்கியிருக்கின்றார். ஆனால் இந்த நிமிடம் வரைக்கும் இளஞ்செழியன் ஐயா அவர்கள் அவருடைய வாயை திறந்து அவருடைய முகநூல் புத்தகத்திலோ அல்லது அவர் ஒரு ஊடக அறிக்கையிலேயோ இதுவரைக்கும் அவர் கூறவில்லை, நான் அரசியலுக்கு வரப்போகிறேன் என்று சொல்லி. இந்த இளஞ்செழியன் ஐயாவை அரசியலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று கூவிக்கொண்டிருக்கிற சில அண்ணாக்களுக்கு நான் கூற விரும்புகிறேன், தயவு செய்து நீங்கள் இளஞ்செழியன் ஐயாவை கொண்டு வாருங்கள், நாங்களும் காத்திருக்கிறோம். நான் முதல்ல ஒரு பதிவிலே கூறியிருந்தேன், இளஞ்செழியன் வருவதாக இருந்தால் அவருக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதைத்தான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் கூறியிருக்கின்றார். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு நீங்களா ஒரு முடிவு எடுத்து உங்களுடைய நோக்கம், ஒரு சிலருடைய நோக்கம் அர்ஜுனா ராமநாதனை பழிவாங்குவது. அர்ஜுனா ராமநாதனை பழிவாங்கி நீங்கள் என்னத்தை சாதிக்க போகிறீர்கள்? இல்ல தெரியாமத்தான் கேட்கிறேன். அர்ஜுனா ராமநாதனை பழிவாங்கி நீங்கள் என்ன சாதிக்க போகிறீர்கள்? அர்ச்சுனா ராமநாதன் வந்து இப்ப ஒரு 6 அல்லது 7 மாசங்கள் தான் ஆகிறது. அவர் தான் அந்த மக்களுக்கான ஒரு சின்ன ஒரு நகர்வை செய்திருக்கிறார். தற்போது அவர் 6 மாசத்துக்குள்ளே அங்கே ஒன்றும் பண்ண முடியாது. அவர் அங்கே ஆளுங்கட்சியோட இல்லை, அவர் தனியே ஒரு ஆளா இருக்கிறார். அவரோட கூட சேர்ந்து இன்னும் ஒரு சீட் போயிருந்தா கூடி, 2-3 சீட் போயிருந்தால் கூடி அவருடைய சத்தம் கொஞ்சம் பலமாக இருக்கும். ஆனால் தனி ஒருத்தனாக இருந்து கிட்டத்தட்ட நீங்கள் எல்லாருக்காக நீங்கள் இப்போ சார்ந்து இருக்கின்ற அல்லது உங்களை ஆட்டுகின்ற சக்திகளுக்காகவும் அர்ச்சுனா ராமநாதன் தான் இப்போது பாராளுமன்றத்திலே குரல் கொடுக்கின்றார். இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எங்களுடைய மதிப்புக்குரிய ஊடகத் தலைவர்களே, மதிப்புக்குரிய டிக்டாக் தலைவர்களே, உங்களிடமும் ஒரு விண்ணப்பத்தை இந்த நேரம் வைத்துக் கொள்ளுகின்றோம். அர்ச்சுனா ராமநாதன் கூறுகின்ற மாதிரி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வென்று கனகாலமாகிவிட்டது. அர்ஜுனா ராமநாதனை விழுத்துவதாக இருந்தால் அது ஒரு என்ன சொல்லுகிறது, ஒரு கஷ்டமான ஒரு விடயம். ஏனென்று சொன்னால் அர்ஜுனா ராமநாதனை நானோ அல்லது நீங்களோ கொண்டு வரவில்லை, எங்களுடைய தாயக மக்கள் தான் அர்ஜுனா ராமநாதனை இது அரசியல் என்ற ஒரு ஒரு பெரிய ஒரு பொறுப்பை அர்ச்சுனா ராமநாதன் தலையில் வைத்திருக்கிறார்கள். நீங்கள் கூறுகிற மாதிரி நீங்களோ அல்லது நாங்களோ வைத்திருந்தால் அதை சிம்பிளா தூக்கி எடுத்துவிடலாம். ஆனால் கொடுத்திருக்கிறது தமிழ் மக்கள். அர்ஜுனா ராமநாதனை கொண்டு வந்த தமிழ் மக்கள். இங்க ஒரு சில குளறைகள் குரலை திரிகிறார்கள். அர்ச்சுனா ராமநாதனை அரசியலுக்குள் கொண்டு வந்தது நான் தான், அர்ச்சுனா ராமநாதன் என்னுடைய ஆசி பெற்றுத்தான் அரசியலை துவங்கினார் என்று கூறி சொல்கிறார்கள். தயவு செய்து ஐயாக்களை கூறுங்கள், நீங்கள் ஆரப்பா? இது அர்ச்சுனா ராமநாதன் என்ற அரசியலுக்கு முதல் நீங்கள் எல்லாம் எங்கிருந்தீர்கள்? உங்களை யாராவது கேளுங்கள், பக்கத்தை வீட்டுக்காரனு கூட உங்களை தெரியாது.
உங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரனு கூடி உங்களை தெரியாது. ஆனா தற்போது கூறி வருகிறீர்கள், என்னுடைய ஆணை பெற்றுத்தான் அரசியலுக்கு வந்தார், என்னுடைய ஆசீர்வாதம் இருந்தபடியாத்தான் நான் இவர் இவ்வளவு மக்களும் ஓட்டு போட்டார்கள் அவர்களுக்கு. நான் பகிரங்கமாக உங்களை கூறுகிறேன், முடிந்தால் ஒரு ஓட்ஸ் வாக்கெடுங்கள். அது யூடியூப்லயோ அல்லது முகநூலிலேயோ ஒரு வாக்கு எடுங்கள், உங்களுடைய போட்டோவை போடுங்கள். அர்ஜுனராமனுடைய போட்டோ போட வேண்டாம், உங்களுடைய போட்டோவும் இன்னும் ஒரு உங்களுக்கு நிகரான ஒரு நபருடைய போட்டோவையும் போட்டு ஒரு சின்ன ஒரு வாக்கெடுத்து பாருங்கள். உங்களுக்கு எத்தனை ஓட்ஸ் விழுகுதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் அர்ஜுனாவை பற்றி கதைங்கள். அர்ஜுனாவை பற்றி கதைக்கிறதுக்கு ஒரு தராதரம் தேவை, ஒரு தகுதி தேவை. ARCHUNA RAMANATHAN உங்களுக்கெல்லாம் தெரிந்தது. யார் அவர்? ARCHUNA RAMANATHAN 27,000 வாக்குகளால், அதுவும் 27,000 தமிழர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர். உங்களை மாதிரி அப்படியானவர் அல்ல அவர். தயவு சொல்லுகிறோம், தயவு செய்து கேளுங்கள். அர்ச்சுனா ராமநாதனை விமர்சிப்பதை விட்டுவிட்டு உங்களுடைய வாழ்க்கைகளை பாருங்கள். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கைகள் உங்களை நம்பி இருக்கிறவர்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும், நல்ல நிலைமையிலே அவர்களை வாழ வைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துக்காக உழையுங்கள், கஷ்டப்பட்டு உழையுங்கள், நேர்மையான பாதையில் செல்லுங்கள். நீங்கள் யார் என்றும் எங்களுக்கு தெரியும். தயவு செய்து அவன் இவனை விமர்சனம் செய்கிறதை விட்டுவிட்டு சரியான முறையிலே நேர்மையான முறையிலே அரசியலை செய்கிறார் என்றால் அரசியலை செய்யுங்கள். சில பேர் இருக்கிறார்கள் டிக்டாக் தளத்திலே அல்லது யூடியூப் தளத்திலே, ஓ அம்மா அவன் அப்படி இவன் இப்படி அது அப்படி. நீங்கள் நினைக்கிறீங்களா நீங்கள் பேசுகிற மாதிரி அவர்களுக்கும் பேச தெரியாது என்று, அல்லது உங்களை பற்றி ஒன்றும் தெரியாது என்று நினைக்கிறீர்களா? முழுக்க தெரியும். அவர்கள் இந்த இடத்துக்கு வந்து அசிங்கப்பட்டு அநியாயமாக தேவையில்லாத விமர்சனங்களை கேட்கிறத விட நீங்கள் தான் பெரியவர்கள் என்று சொல்லி கடந்து செல்கிறார்கள். இதுதான் இப்ப நடக்கிறது. அர்ஜுனா ராமநாதனை சீண்டாதீங்கள். திருப்பி திருப்பி சொல்கிறோம். நேற்றும் என்னுடைய சகோதரன், என்னுடைய நண்பன் என்று சொல்லலாம், ஜோந்தனும் தெளிவாக இந்த அர்ஜுனா ராமநாதனோடு கூடிய விமர்சனவாதிகளுக்கு சரியான தெளிவான நேர்த்தியான கருத்தை அந்த இடத்திலே வைத்திருந்தார். அதை பார்க்காதவர்கள் தயவு செய்து சென்று பாருங்கள். நாங்கள் உங்களுடைய இந்த அரசியல் சலசலப்புகளுக்கெல்லாம் பயந்தவர்கள் அல்ல. அர்ஜுனாவுக்கு இது ஒரு சின்ன அதான் அவர் சொல்லியிருக்கிறார். அவருடைய அர்ஜுனா தன்னுடைய ஒரு பேட்டியிலே கூறியிருந்த அவருடைய நான் நினைக்கிற யூடியூப் தளத்திலே நான் நினைக்கின்றேன், 3 மாசத்தில் நான் இந்த மக்களை சந்தித்து அரசியலுக்குள் வந்து 3 மாசத்தில் பாராளுமன்றம் சென்றேன்.
அப்படி சென்ற எனக்கு நீங்கள் யாரும் படிப்பிக்க வேண்டாம் ஐயா. எப்ப கட்சி அலுவலகம் திறக்க வேண்டும், எப்ப அக்கவுண்ட் திறக்க வேண்டும், எப்போது நிர்வாகத்தை தெரிய வேண்டும் என்று சொல்லி எனக்கு யாரும் வகுப்பெடுக்க வேண்டாம் என்று சொல்லி தெளிவாக தமிழில் கூறியிருக்கிறார். பார்க்காதவர்கள் சென்று பாருங்கள். ARCHUNA RAMANATHAN என்றது ஒரு வெறும் தனிநபர் அல்ல. அவருக்கு பின்னாலே எங்களுடைய 27,000 மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் நினைக்கலாம், ARCHUNA RAMANATHAN பிளவிட்டால் அர்ச்சுனா ராமநாதனை தெரிவு செய்த மக்களுக்கு எதிராக ARCHUNA RAMANATHAN எப்ப வருகிறாரோ அதை அர்ச்சுனா ராமநாதனை கூறியிருக்கிறார், நான் பிழைவிட்டால் நீங்கள் எனக்கு தண்டனை தரலாம் என்று சொல்லி. ஆனா ARCHUNA RAMANATHAN இன்று வரைக்கும் எந்த தவறும் செய்யவில்லை. எவனோ எங்கோ இருக்கிறான், உதவி செய்தவன் எங்கேயோ இருக்கிறான், கணக்கு கேட்கிறவன் எங்கேயோ இருக்கிறான். பாருங்கள், திட்டமிடப்பட்டு அர்ச்சுனா ராமனுடைய வளர்ச்சிகளையும் அர்ஜுனா நீங்கள் சில பேருக்கு விலை போகிறீர்கள் என்பதை நாங்கள் உணரக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. ஒரு தடவை ஆரம்பத்திலே பாராளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்த பின்பே ஒரு டிக்டாக் தளம் வந்தது, அது அர்ச்சுனா ராமனை விட்டு வெளியேறியது. உள்ளூராட்சி தேர்தல் வந்தது, உள்ளூராட்சி தேர்தலிலே வந்தபோது இன்னும் ஒரு டிக்டாக் தளம் என்று அர்ச்சுனாவை விட்டு வெளியேறியது. தற்போது வடமாகாண சபை எலெக்ஷன் தேர்தல் வருகிற போது அதற்கு நாங்கள் ஆயத்தப்படுத்துகின்ற போது இன்னும் ஒரு டிக்டாக் தளம் அர்ஜுனாவை விட்டு வெளியேறுகிறது. இதுகளுக்கெல்லாம் என்ன காரணம்? இவர்களை யார் வழிநடத்துகிறார்கள்? இவர்களுக்கு பின்னாலே இருக்கிறவர்கள் யார்? இவர்கள் யார்? என்ன தேவைக்காக, என்ன லாபத்திற்காக இவர்கள் இதை செய்கிறார்கள்? ARCHUNA RAMANATHAN Tamil மக்களுடைய ஒரு வழிகாட்டி. ARCHUNA RAMANATHAN Tamil மக்களுடைய கேள்விகளை கேட்பவனாக இருக்கிறான். தமிழ் மக்களுக்காக பாராளுமன்றத்திலே அல்லது தமிழ் மக்களுக்கு எந்த இடத்தில் ஒரு அநியாயம் நடக்குகிறதோ அந்த இடத்திலே அவனுடைய குரல் தமிழ் மக்களுக்கான குரலாகத்தான் இருக்கிறது. அது அரசியலை கடந்ததாக இருக்கிறது. தெளிவாக கேளுங்கள், அது அரசியலை கடந்தும் தமிழ் மக்களின் அநீதிக்கு எதிரான குரலாக இருக்கும். அப்படியாக இல்லாவிடும் பட்சத்தில் ARCHUNA RAMANATHAN அரசியலில் தோர்த்ததாக கடைபிடுவார். அப்படி அர்ச்சுனா ராமநாதனின் குரல் அமர்த்தப்படும் போது அல்லது ARCHUNA RAMANATHAN அவர்கள் தமிழ் மக்களுக்கு எதிராக திசை திரும்பும் போது ARCHUNA RAMANATHAN அவர்கள் தோர்த்ததாக நீங்கள் கருதலாம், அல்லது தமிழ் மக்களாலே விரட்டப்பட்டவராக நீங்கள் கருதலாம். ஆனால் அது சரித்திரத்திலே நடக்க போற காரியம் அல்ல.
நாங்கள் இன்றைக்கு வடிவா தெரியும். இன்றைய நாளிலேயே நீங்கள் பாருங்கள், எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ARCHUNA RAMANATHAN அவர்களை சில நபர்கள் தொடர்பு கொண்டு கேட்டிருந்தார்கள். நாங்கள் ARCHUNA RAMANATHAN அவர்களை நாங்கள் சந்திக்க வேணும், தயவு செய்து அவரை சந்திக்கிறதுக்குரிய ஒரு டைம் தாருங்கள் சொல்லி கேட்டிருந்தார்கள். அப்போது நான் பல முறை நேற்றைய நாளிலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களை தொடர்பு கொண்டிருந்தேன். அவர் இதுவரைக்கும் அதுக்குரிய ஆன்சர் இல்லை. அப்ப இன்றைக்கு சில நேரம் இரவுக்கும் அதுக்குரிய பதில் வரலாம் என்று நான் நினைக்கின்றேன். ஆனால் அவர்கள் அந்த தொலைபேசியில் தொடர்பெடுத்தவர்கள் கூறியிருந்த விடயம், தங்களிடம் தங்கள் ஊரிலே நிறைய ஊழல்கள் நடப்பதாகவும் கூறியிருந்தார்கள். அதாவது பிரதேச செயலங்கள் ஊடாக சமுத்தி நிறைய சமுத்தி ஊடாக ஊழல்கள் நடப்பதாகவும், சமுத்தி உத்தியோகத்தர்கள் ஊழல் செய்கிறார்களா அல்லது அவர்களுக்கு கீழ் பணிபுரிவர்கள் ஊழல்கள் செய்கிறார்களா என்று தெரியவில்லை. அது விசாரணையின் பின் தான் அது தெரிய வரும் என்று நான் நினைக்கின்றேன். அப்படியான ஊழல்கள் நடக்கிறது. தயவு செய்து இதை அர்ச்சுனா ராமநாதனிடம் இதை கூறுங்கள், அவர் வந்தால்தான் இதுக்கு ஒரு சரியான தீர்வு கிடைக்கும் என்று நிறைய மக்கள் கூறியிருந்தார்கள். இன்னும் ஒரு விடயம் கூறுகிறேன், உங்களுக்கு தெரியுமோ தெரியவில்லை. இன்று அதாவது முள்ளியவளையில இருந்து மாமூலை என்ற இடத்திலிருந்து ஒரு வயோதிப, நான் நினைக்கிறேன் அவன் குரலை வைத்துத்தான் நான் கணிப்பிட்டிருந்தேன், ஒரு வயோதிப அம்மா என்று நினைக்கிறேன். அவர் அது யாரிடம் என்னுடைய நம்பர் போனதென்று எனக்கு தெரியவில்லை. என்னோட தொடர்பு கொண்ட போது, தம்பி நீங்கள் யார் கதைக்கிறீர்கள், வன்னி வாகையா கதைக்கிறது என்று என்னிடம் கேட்டா. அப்ப நான் ஓமம்மா நான் வன்னி வாகை தான் கதைக்கிறேன், கூறுங்கள் என்று கூறியிருந்தேன். அப்போது அவ கூறியிருந்தால், நான் தம்பி அர்ஜுனாவோட கதைக்க உடன் தம்பி என்னோட கொண்டு போய் விடு அவரிடம் என்று சொல்லி. அப்ப நான் சொன்னேன், அம்மா அவருடைய இப்ப பாராளுமன்ற அமர்வுகள் இருக்கிறது, நீங்கள் கூறுங்கள், நான் என்னென்று பார்த்து நான் அவருடன் கேட்டுட்டு சொல்லுகிறேன், அல்லது அவருக்கு நெருங்கியவர்கள் இருக்கிறார்கள், நான் அவர்களிடம் இதை கூறி உங்களுக்குரிய பதிலை என்னென்று கேட்டு சொல்லுகிறேன் என்று கூறியிருந்தேன் நேற்றைய நாளில். அப்போது அந்த அம்மா கூறியிருந்தா, தம்பி என்னுடைய பெயரில் இருந்த வயல் காணிகள் எல்லாம் தற்போது வேற ஒருவனுடைய பெயரில் இருக்கிறது. அவன் அந்த உறுதிகளை எல்லாம் கூட்டிக் கொண்டு காட்டுறார். என்னுடைய உறுதி, என்னுடைய வயல் தான், என்னுடைய காணிதான் என்று சொல்லி இந்த முள்ளியவளையிலே குமுளமுனையிலே இருக்கிற முழு பேருக்கும் இது சம்பந்தமாக தெரியும், இது என்னுடைய காணிதான் என்று சொல்லி. நான் விற்கவும் இல்லை, விற்க வேண்டிய அவசியம் எனக்கு இன்னும் வரவும் இல்லை. ஆனால் அந்த காணிக்கு இன்னும் ஒருவன் உறுதி கொண்டு வந்து வச்சிருக்கிறான் தம்பி என்று சொல்லி, இதை தயவு செய்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருக்கு இதை கொண்டு செல்லுங்கள் என்று கூறியிருந்தார். அதை விட உங்களுக்கு தெரியும் இன்னும் ஒரு பிரச்சனையும் இந்த நேரலை ஊடாக நான் உங்களுடன் கூறவிருக்கிறேன். செம்மலையிலே செம்மலையிலே இலந்தைக்காடு என்ற இடத்திலிருந்து இலந்தைக்காடு என்ற இடத்திலிருந்து ஒரு நபர் என்னுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டிருந்தார். அவரும் கூறியிருந்தார், தயவு செய்து எனக்கு ஒரு கால் அர்ஜுனா ராமநாதனோடு கதைக்க வேண்டும், அதற்கு ஒழுங்குபடுத்தி தாங்க என்று சொல்லி கேட்டிருந்தார். அப்போது நான் கேட்டிருந்தேன், ஓகே என்ன விஷயம் என்று கூறுங்கள், அதற்கு நான் அவருடன் அவருக்கு உரியவர்கள் இருக்கிறார்கள், அது சம்பந்தம் நான் அவருடன் கதைத்து போட்டு நான் உங்களுக்கு கூறுகிறேன் என்று கூறியிருந்தேன். அவர் கூறினதும் இதே மாதிரி தான். தங்களுடைய அதாவது செம்மலையில் அந்த நாயாத்து பாலத்திலே தொழில் செய்து கொண்டிருக்கிறதாகவும், அந்த இடத்திலே நான் நினைக்கிறேன் தென்னிலங்கையை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் அந்த இடத்திலே தொழில் செய்வதாகவும், தாங்களுக்கு தொழில் செய்கிறதுக்கு சரியான இடையூறுகளை வழங்கி வருவதாகவும், தாங்கள் ஒரு நிம்மதியான முறையிலே அந்த இடத்திலே தொழில் செய்ய முடியாத நிலை இருக்கிறதாகவும் கூறியிருந்தார். இன்னும் பல பல பிரச்சனை கூறியிருந்தார். அந்த ஒரு சில பிரச்சனைகளை மட்டுமே இந்த இடத்துல கூறுகிறேன். இன்னும் நிறைய பிரச்சனைகளை கூறியிருந்தார். அதை நான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரிடம் அல்லது அவரை சார்ந்தவரிடம் அதை நான் கூறுகின்றேன். அப்போது இப்படியெல்லாம் இருக்கிறது. நான் ஏன் இந்த விஷயத்தை நான் இதிலே சொல்ல வேண்டிய அவசியம் என்ன பிரச்சனை என்று சொன்னால், இன்று யாழ் மாவட்டத்தில் மட்டுமல்ல, முல்லைத்தீவு மாவட்டத்தில் கூடி அங்கு இருக்கிற ஒரு, நான் நினைக்கிறேன் உங்களுக்கு தெரியும், அந்த செம்மலை இலந்தைக்காடு, சரியா அட்ரஸ் தெரியுமா, சரியா இருக்குமோ தெரியல, இலந்தைக்காடு என்றுதான் சொல்லியிருந்தார். உப்பு மாவழி இலந்தைக்காடு என்று சொல்லியிருந்தார். அப்ப அந்த இடமெல்லாம் நான் நினைக்கிறேன் ஒரு கிராம பகுதியாக இருக்க வேண்டும். அப்ப நீங்கள் பாருங்கள், அர்ச்சுனா ராமநாதனுடைய என்ற ஒரு நபருடைய பெயர் எங்கே எல்லாம் போகிறன்றது, பட்டி தொட்டிகள் எல்லாம் போய், கிராமப்புறங்கள் எல்லாம் போய், ஒரு எங்களுடைய மக்களுடைய ஒரு ஒரு என்ன சொல்றது, அர்ச்சுனா இன்று தமிழ் பேசும் மக்களின், அது இனமொழி அல்லாமல் தமிழ் மக்களின் அல்ல, இனமொழி அல்லாமல் வேற்றுமொழி பேசுகிறவர்களின் செல்ல பிள்ளையாக இப்போது வலம் வருகிறார் என்பதில் ஐயமில்லை என்றதை நான் உங்களுக்கு கூற விரும்புகிறேன். தயவு செய்து கூறுகின்றேன், தயவு செய்து உங்களுடைய சில சில வேலைகளை எல்லாம் இந்த அர்ஜுனாவை விழுத்த வேண்டும், அர்ஜுனாவுக்கு ஒரு கெட்ட பெயரை கொண்டு வர வேண்டும், அல்லது அர்ஜுனாவை நாங்கள் அரசியலிலிருந்து விரட்டி அடிக்க வேண்டும் என்று வெளிக்கிட்ட கொஞ்ச அண்ணையாக்கள் அல்லது தம்பியாக்கள் அல்லது ஐயாக்கள் உங்களுடைய வேலைகளை இந்த வேலையெல்லாத்தையும் விட்டு விட்டு ஒரு நடக்க வேண்டிய காரியங்களை பாருங்கள். அது நீங்கள் எப்படி ட்ரை பண்ணாலும் அது கொஞ்சம் கஷ்டம் என்று நான் நினைக்கிறேன். முடிந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். யாரோ சொன்ன மாதிரி எனக்கு அது கமெண்ட் பாக்ஸ்ல இருந்தது, நாங்கள் இருக்கிற அர்ஜுனாக்கு பின்னால நீங்கள் முடிஞ்சால் செய்து பாருங்கன்னு சொன்ன மாதிரி நீங்கள் பாவம் உங்களுடைய வேலைகளை செய்யுங்கள். உங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கிறது, அதை செய்யுங்கள். இப்படித்தான் எங்களுடைய தமிழ போராட்டமும் மௌனிக்கப்பட்டது 2009க்கு முதல், 9க்கு பிறகு.
கூடி எத்தனை நாடுகள் சேர்ந்து அந்த தனி மனுஷனை போட்டு வதைத்தார்கள், தனி மனிதனுக்கு மேல் உள்ள சுமைகளை சுமத்தினார்கள் என்று எல்லாருக்கும் தெரியும். அவரையும் இவரையும் நாங்கள் ஒப்பிடவில்லை தயவு செய்து. ஆனால் அவருக்கு பின் ஒரு தட்டி கேட்கறதுக்கு ஒரு தமிழனுக்கு ஒரு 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 சின்ன ஒரு ஆளை அனுப்பி இருக்கிறார். அது கடவுளாக இருக்கலாம், அனுப்பி இருக்கிறார். அதை நாங்கள் பயன்படுத்துவோம், தயவு செய்து பயன்படுத்துவோம். ARCHUNA RAMANATHAN கூடாது. யார் நல்லவர்? உதாரணம் நீங்கள் கூறுகிற போது கூறுகிற மாதிரி அர்ஜுனா ராமநாதனை சரி கூடாத என்றவரை நாங்கள் அங்களை தூக்கி வைக்கலாம். ஆனால் இந்த எங்களுடைய கௌரவ இளஞ்செழியன் ஐயா அவர்களை கொண்டு வருவோம். நீங்கள் எல்லாமே செய்வீர்கள். இன்றைக்கு டிக்டாக் தளத்திலே அவரை கடவுள் என்றவீர்கள், அவரை தெய்வம் என்றவீர்கள், இல்லாட்டி இதுக்கு மேலே வந்த தமிழனை காக்க வந்த கடவுளையோ அல்லது ஏதோ ஒன்று சொல்லுவீர்கள், ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் குறிப்பிட்ட நாளைக்கு பிறகு சொல்லுவீங்கள், நீங்கள் இதை செய்யுங்கள், அல்லது நீங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்போடு கூட்டு சேர வேண்டும் என்று கூறுவீர்கள், அல்லது கௌரவ சுமந்திரன் அவர்களோடு கூட்டு சேர வேண்டும் என்று கூறுவீர்கள், அல்லது கௌரவ டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடன் கூட்டி சேர வேண்டும் என்று சொல்லுவீர்கள். அதற்கு கௌரவ நீதியரசர் அவர்கள் இல்லை என்று மறுதளிப்பார். அப்ப மறுதளிக்கிற பட்சத்திலே உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கும்? இளஞ்செழியன் யார்? இளஞ்செழியனை விட்டுவிட்டு அடுத்த ஆளை தயார்படுத்துறதுக்கு தேடி திரிவீர்கள். அது பாவம், அது யாரோ தெரிய உங்களுக்கு வந்து மாட்ட போறது. ஒருதனை 27,000 மக்கள் ஆணை கொடுக்கப்பட்டு பாராளுமன்றத்திலே போய்கொண்டிருக்கிறது. அவசரப்படாதீங்க. 3 மாதத்திலேயே அரசியலுக்கு வந்த அர்ஜுனாவிற்கு அரசியல் கட்சியை பதிகிறதற்கு நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அர்ஜுனா அரசியலுக்கு வரக்கு முதல் அவர் ஒரு டாக்டர். இதை தெளிவாக கொள்ளுங்கள். அவர் ஒரு பாமர மக்கள் அல்ல, அவன் ஒரு படித்தவர். அரசியல் கட்சி பதிவாக பதிய வேண்டும் என்று சொல்லி சொன்னால் என்னென்ன அங்கே செய்ய வேண்டும் என்று சொல்லி அர்ஜுனாவிற்கு தெரியும். அர்ஜுனாவுடன் இருப்பதும் ஒரு லோயர், ஒரு சட்டவாளர். நோமலாக அவர்களுக்கு இது விளங்கும். ஆனால் அர்ஜுனாவுக்கோ அல்லது எங்களுடைய செயலாளர் கௌசல்யாவுக்கோ இது சம்பந்தமாக பரிபூரண விளக்கம் இருக்கிறது. எப்போது கட்சி ஆரம்பிக்கப்பட வேண்டும், எப்போது கணக்கு திறக்கப்பட வேண்டும், எப்போது நிர்வாகத்தை தெரிய வேண்டும் என்று சொல்லி வடிவாக அவர்களுக்கு தெரியும். நீங்கள் ஏன் குத்தி முறிகள் என்றும் அவர்களுக்கு தெரியும். ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். ARCHUNA RAMANATHAN அக்கௌண்டை துறந்தால், அரசியல் கட்சியை பதிந்தால் அந்த அர்ச்சுனா ராமநாதனுக்கு என்னென்ன எல்லாம் வரும், யார் யாரெல்லாம் காசு அனுப்புவார்கள், பிறகு நீங்கள் ஒரு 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 பெரிய ஒரு இதை கொண்டு வருவீர்கள். அர்ஜுனா என்ன செய்கின்றார்? அர்ச்சுனா மீளுருவாக்கம் செய்கிறாரா? அர்ச்சுனாவுக்கு யார் புலம்பெயர்ந்து பணம் அனுப்புகிறது? அர்ஜுனாவுக்கு இங்கே இருக்கிற மாதிரி சுவிஸ் பேங்கிலேயும் ஒரு அக்கவுண்ட் இருக்கிறது. இது எல்லாம் கொண்டு வருவீர்கள். அப்போ அர்ஜுனா தமிழ் மக்களுக்குரிய பிரச்சனைகளை பாராளுமன்றத்தில் போய் கதைப்பதா, அல்லது உங்களை மாதிரி வேலைவட்டி இல்லாதவர்களுடைய கேள்விகளுக்கும் வேலைவட்டி இல்லாதவர்கள் சொன்ன சில கேள்வி பதில்களுக்கும் உங்களாலே வரப்படுகின்ற சில பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு அர்ஜுனா தேவையா? எதை அர்ஜுனா பார்ப்பது? எங்களுடைய மக்களுக்கான அரசியலை பார்ப்பதே அர்ஜுனாவுடைய தார்மீக கடமை. ரைட்? இதை யாவரும் கருத்திலே கொள்ளுங்கள். தயவு செய்து அர்ஜுனாவை நோண்டுவதை விட்டுவிட்டு உங்களுக்கு பிரியோசனமான வேலைகளை பாருங்கள். அர்ஜுனாவிற்கு நிறைய வேலை இருக்கிறதாக தெரிகிறது. அர்ஜுனா மக்களுடைய அர்ஜுனாவுக்கான சில கடிதங்கள் இந்த இந்த சைஸில் இருக்கிறது. அதை அவர் வாசிக்க வேண்டும், அதுக்குரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும், அதை எங்களுடைய அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்த வேண்டும். அரசாங்கத்தின் தெரியப்படுத்தி அவர்கள் அதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கிறார்களா அந்த தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அடுத்த கட்டம் மாகாண சபை தேர்தல்களுக்கு ஆயத்தப்படுத்த வேண்டும். அதெல்லாம் நிறைய வேலை இருக்கிறது. தயவு செய்து அவருக்கு அதுகளெல்லாம் செய்வதற்கு வழிவகுப்பீங்கள் என்று நம்புகிறோம். நன்றி.
இவ்வளவு.